மறுபடி வாடா, நான் கூப்பிட்டாதான் வரணும்.
இங்கெல்லாம் கதை வச்சிருக்கிய ஒரு குழப்படியா?
இங்க வா.
ஏய் வா, வந்ததான் சரி.
அதாவது உன்னை குழப்புறோம்னா இப்போ உனக்கு ஏற்கனவே தெரியுமா?
ஆமா ஆமா.
தெரிஞ்சதே நாங்கள் குழப்புறோமா? சரி, நீ இதுக்கு மேலே யார் நீ சொல்லுங்க. சரி, அது
தாத்தா சாதம் பாப்பீங்க, எப்ப கல்யாணம் பண்ணுங்க?
ஆமா ஆமா, யாருக்கு பார்க்கட்டும்?
எனக்கு பாருங்க முதல்ல.
கல்யாணம் ஆகுமாண்ணா?
ஆ பாருங்க, சாதம் பார்த்தா தெரியும்ல, கையில பார்த்தா.
எத்தனாவது கல்யாணம்? சரி, நீ கல்யாணம் பண்ண உன்னை கட்டிக்கிற பிள்ளைய ஒத்துக்கணுமே.
அட ஒத்துக்கலைன்னா என்ன? அதெல்லாம் ஒத்துக்க வைக்கிறேன்.
ஜாதகம் பார்த்த வகையில வள்ளிக்கு இப்ப கல்யாண யோகம் அடிக்குது.
ஆ ரைட்டு, சரி.
நான் எப்படி ஜாதகம் பார்ப்பேன்னா முகக்குறியை பார்ப்பேன். நீ என்ன குறி பார்ப்ப?
நான் கையூர் ஆண்குறி தான் எப்பவுமே.
நான் முகக்குறி, பெண்களுக்கு முகக்குறியை பார்த்தே சொல்லிவிட்டேன்.
ஆ தங்கச்சி வாமா.
இப்போ உன் தங்கச்சி எங்க? ஆனா உடனே கேட்டெல்லாம் கூப்பிடுறா பாரு. எனக்கு அதான் அவன்கிட்ட பிடிச்சதே அவன்கிட்ட.
அண்ணா
ஏமா யானைன்னா ஏன் இப்படி பயப்படுறீங்க?
தாத்தா அப்படிலாம் சொல்லாதீங்க தாத்தா, அது மிதிக்கும்,
இல்லை ஏன் பயப்படுறீங்கன்னு சொல்லு. ஏற்கனவே மிதிச்சிருக்குதா?
பயமா இருக்கும், பெருசா இருக்கும்.
யானை மிதிச்சிச்சுன்னா யானை மாதிரியே குட்டி போடலாம் நம்மளும்.
ஆ ஆ போங்க தாத்தா, அதை மட்டும் சொல்லாதீங்க.
சரி, யானை யானையை நான் போக சொல்றேன்.
சரி ம்
போக சொல்றதா இருந்தா ஒரு சின்ன விஷயம் தான், ஒன்றும் பெருசா அவ்வளோ பெருசா இல்லை இல்லை நீ நினைக்கிற மாதிரி.
ஒத்துக்கம்மா,
சரி சொல்லுங்க, அது என்ன விஷயம்?
என்னை கல்யாணம் பண்ணிக்கணும் நீ.
ஒத்துக்கம்மா,
இது சின்ன விஷயமாடா?
சரி, இல்லாட்டி இன்னொரு தெய்வம், நீ என்ன கல்யாணம் பண்ண வேணாம்,
ஆமான்னு சொல்லி ஒத்துக்க,
ஆ
நான் உன்னைய பண்றேன் கல்யாணம். கல்யாணம் பண்றேன்.
ஆ தாத்தா இங்க பாருங்க
ஒத்துக்க. அப்பத்தான் நான்
அப்புறம் யானை.
தாத்தா, இவர் ஏமா அதுக்குள்ள உட்கார்றாரு?
சரி சரி தம்பி சொல்லுங்க, அடுத்து என்ன பண்ணணும்?
இதுக்கடுத்து நீங்க கல்யாணத்துக்குள்ள ஏற்பாடு செய்யுங்க.
அப்ப அந்த பிள்ளை எனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
சத்தியத்தை பண்ணுமா நீ?
அண்ணா
குன்றின் மேல் இருக்கு.
அட சும்மா பொய் சத்தியம் ஒத்துக்க.
பொய் சத்தியம்னா அப்ப ஒத்துக்க முடியாது.
இல்ல இதுக்கு
யானை வந்துருச்சே பேத்து யானை.
நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறப்போ சொல்லுங்க.
சத்தியம் இல்லை.
ஆ
குன்றின் மேல் இருக்கும் கந்தசாமி மீது சத்தியமாக.
குன்றின் மீது இருக்கும் கந்தசாமி மீது சத்தியமாக
கந்தசாமி தான் சாட்சி.
சாட்சி. எந்த கந்தசாமி?
ஆமா, இந்த வேப்பமரத்தை சாயாம உட்கார்ந்துருக்காங்க. லேட்டு விட்டா வேப்பமரம் சாய்ந்திருமா. கந்தசாமி மீது சத்தியமாக வள்ளியாகிய நான் உங்களை திருமணம் செய்கிறேன் செய்கிறேன் செய்கிறேன்.
கந்தசாமி மீது சத்தியமாக வள்ளியாகிய நான் உங்களை திருமணம் செய்து தாத்தா கையை நீட்டு தாத்தா செய்து கொள்றேன் கொள்றேன் கொள்றேன்.
கிழவே பொண்டாட்டி தங்கச்சி.
நீங்க கிழவே நாங்க உமரை.
தங்கச்சி முருகனை கும்பிடுமா தங்கச்சி.
அண்ணே? நான் மட்டும் கிழவனை கட்டிக்கணும், நீங்க மட்டும் குமரியை கட்டிக்கணுமா?
அம்மா அம்மா ஒரு விஷயத்தை கவனிச்சீங்களா?
நம்ம எல்லாரும் ஒன்னா தானே வந்தோம்.
ஆ அது சொல்லக்கூடாது, நீ சொல்லிட்டு அது சொல்லி
அவருக்கு எல்லாமே நரைச்சு போயிருக்கே, ஒண்ணு மட்டும் கருப்பா இருந்துச்சே பாத்தியலா? ஒண்ணு மட்டும் கருப்பா இருந்துச்சே பாத்தியலா?
தலைநகர் நடக்குது எல்லாம்.
இப்ப என்ன பண்ணணும்?
ஆ கந்தன் குறை இருக்கக்கூடாது.
எந்த குறை இருந்தாலும் நாம் வணங்கும் கந்தசாமிக்கு குறை வைக்க கூடாது.
சித்தப்பா
அதனால கந்தசாமி வணங்கிடுவோமா?
அவசியம்
எங்கண்ணே அப்படியா தவா
முருகா, என்னுடைய வாழ்க்கையில் பல பல கஷ்டங்களும் பல பல சோதனைகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த சோதனைகளை தீர்த்து எனக்கு சுகமான வாழ்க்கை அளிக்க வேண்டும் முருகா. உன்னையே நம்பிக்கொண்டிருக்கிறேன்.
நல்லா நாடகத்தை நல்லா நடத்திப்பிட்டிய.
செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன்.
நம்ம உறுப்பு உங்களை இழுக்கலையோ? நம்ம உறுப்பு உங்களை இழுக்கலை. அடுத்த செவ்வாய்க்கிழமை
செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன். கேட்டேன் சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன். கண்கள் இரண்டை வேதனை எடுத்து கையோடு கொண்டானடி. இந்த கண்ணிய மனதில் கவிதை சொல்லாமல் சொன்னானடி, ஏறாமல் சென்றானடி. திருச்செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தி நான் கேட்டேன். நாளை வருவான் நாளைய என்று நல்லோடு சொன்னானடி. அந்த நாயகத்தான மோகை வடிவில் நின்று மகிழ்ந்தானடி. ஆடை கட்டிருத்து மாலை தொடுத்து ஆசையில் வருவேனே. மல்லவர்களை மார்பில் அணைத்து வாழ்வின சொன்னானடி, வாழ்வின சொன்னானடி. திருச்செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன். கேட்டேன் சேவல் கூவும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன், உங்கள் பாடலை நான் கேட்டேன். முருகனுக்கு வர வேண்டும் முருகப்பெருமான்.
உன்னை மணமுடிக்க வேண்டும் என்கிற காரணத்திற்காகவே வேடுவனாக வந்து மான்குட்டி வந்திருக்கிறது வந்து வழக்கு தொடுத்தது யாருக்கு தெரியுமா?
யார் என்று?
நான் தான் மாறுவேடத்தில் வந்தேன்.
அப்படியா?
அடுத்து வயோதிக விருத்தனாக கிழவனாக வந்தது யாருக்கு தெரியுமா?
யார் சுவாமி?
நான் தான் கிழவன் போல மாறுவேடத்தில் வந்தேன்.
அப்படியா?
அடையாளம் கண்டுபிடிக்க முடியவில்லையா? சரி, இப்பொழுது திருமணத்துக்கு சம்மதமா?
முடியவில்லை. திருமணத்திற்கு சம்மதம் தான்.
மீசை கீசை பார்க்க பயமா இருந்திருக்கும் அப்போ உனக்கு. சரி
இரண்டு வரங்கள் வேண்டும்.
என்னென்ன வரம்?
முதல் வரமாக என்னுடைய நாடும் நாட்டு மக்களும் நோய் நொடி பிணி இல்லாமல் நீண்ட ஆரோக்கியத்துடன் மாதமும் மாறி மழை பொழிந்து செல்வ செழிப்போடு ஒற்றுமையாக வாழ வேண்டும். என் நாட்டு மக்களும் நன்றாக வாழ வேண்டும். நாட்டில் எல்லையில் பாதுகாக்கக்கூடிய பாதுகாவலர்களுக்கு நல்ல அருளையும் நீண்ட ஆயுளையும் தந்து அவர்களையும் சேர்த்து இந்த உலகத்தையே காக்க வேண்டும். இது உலக மக்களுக்காக, நாட்டில் உள்ள எல்லை காவலர்களுக்காக ஒரு வரம். இரண்டாவது வரமாக, இரண்டாம் தாரத்திலே இந்த வள்ளி வந்தாலும் தரத்தில் வள்ளிதான் முதல் தரம் என்று சொல்லும் அளவுக்கு தெய்வயானி வள்ளி என்று சொல்லாமல் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியன் என்று எனக்கு முதல் இடம் கொடுத்து என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் முருகா.
எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று பெருவாழ் வாழ்வார்கள். இன்று முதல் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியன் என்று அழைப்பார்கள். எல்லையில் நமக்கு வருகின்ற தொல்லைகள் எல்லாம் துடைத்துக் கொண்டு காத்துக் கொண்டிருக்கும் அந்த காவலர்கள் நமக்கு தெய்வங்கள். அவர்கள் அவர்கள் தான் நம்மை காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் பல்லாண்டு வாழ்த்துக்கள். மேளவாதி முழங்கட்டும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். ஊர் செழிக்க வேணும், பட்டி வருக வேணும், பால் பாட வாங்க வேணும், பட்டி வருக வேணும், பால் பாட வாங்க வேணும். ஊர் செழிக்க வேணும், ஞான தங்கி ஊரெல்லாம் வாழ வேணும்.